வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி தன்னிட்ட இருக்க ஒட்டுமொத்த சொத்து பத்திரங்களை எடுத்துக்கொண்டு நம்ம சந்திரகலாட்ட கொடுத்து, எப்படியாவது நீ வந்து இது அவ்வளோத்தையும் விற்று காசாக்கி எனக்கு வரணும், நான் இந்த மக்கள் என்னை நம்பி அந்த ஃபைனான்ஸுக்காரங்கள்ட்ட இன்வெஸ்ட் பண்ணாங்க, அவங்க சுருட்டிட்டு போனாங்க, இவங்க பாவம் ஏமாளி ஏமாறக்கூடாது அப்படின்காக வந்து அதெல்லாம் விற்க சொல்லிட்டாங்க. நம்ம சந்திராவும் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. அக்கா நம்ம நினச்சது மாதிரி நடுத்தெருவுக்கு வந்துட்டா, இதுவே நம்மளுக்கு சந்தோஷம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்க நேரம் தான் நம்ம ராஜா அவங்க பவரை யூஸ் பண்ணி அந்த அவங்க ஃப்ரெண்டு அதிகாரியை வச்சு வந்து எல்லா இடமும் நோண்டி நொங்கு எடுத்து அந்த ரெண்டு நபர்களையும் வந்து தோலை உரித்து வெளுத்து கட்டி கொண்டு வராங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா ஈஸ்வரி நம்ம மாப்பிள்ளையால் தான் இன்றைக்கி நம்ம சொ சொத்தெல்லாம் வந்து இழக்கக்கூடிய நிலைமையிலேருந்து காப்பாற்றிருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து புரிய வைக்கிறாங்க நம்ம ராஜராஜா. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி ஆமாம் கரெக்டு தான், இப்போ வந்து இந்த நபர்களை வந்து கண்டுபிடிக்காட்டினா நம்ம கதை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு வந்து உணர ஆரம்பிச்சுட்டு அதோட வந்து நம்ம மாப்பிள்ளையாட்டு வீட்டில் வந்து ஏற்றுக்கிட்டாங்க நம்ம ராஜாவை சாமுண்டேஸ்வரி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் தான் நம்ம பார்த்தோன்னா அக்கா இனி ஊர் ம மக்களுக்கெல்லாம் எப்படி நீ வந்து செட்டிலாக்க போகிற அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்திரா வந்து கேட்குறாங்க. ஆமாம், இப்போ வந்து நான் அவங்கள வந்து பிடிச்சி கொண்டு செயினில் ட்ராக்கிங் டிவைஸ் இருக்குது அப்படின்னு வந்து எப்படியாவது பிடிச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு வந்து போனவங்கள வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்காங்க. இப்போ வேறு வழி இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து முடிவெடுக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. நேரு சந்திராட்ட சொல்கிறாங்க, சந்திரா அந்த வீரவத்துறை என் சொத்து பத்து பத்திரம் அவ்வளோத்தையும் எடு, எல்லாத்தையுமே வந்து வித்துரு, எனக்கு வந்து ரெடி கேஷாட்டு வேணும், இந்த ஊர் மக்கள் என்ன நம்பி வந்து ரூபாயெல்லாம் வந்து இன்வ நகையெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அப்படி இருக்க நேரம் அவங்கள வந்து கைவிடக்கூடாது, அவன் சுருட்டிட்டு போனதுக்காக வந்து இவங்க வந்து நகையெல்லாம் இழந்து நிற்கக்கூடாது, இவங்க எல்லாம் பாவங்க, இவங்க வந்து சாப்பிடாம குடிக்காமல் சேர்த்து வச்ச தங்கம் அதை அவெல்லாம் அவன் சுருட்டிட்டு போயிட்டான், ஆனால் நம்ம இவங்கள கைவிடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி நல்ல எண்ணத்தில் வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் மக்கள், அம்மா நீங்கள் நல்லா இருக்கணுமா, என் நீங்கள் உங்கள் கை சொத்தை எல்லாம் விற்று எங்களுக்கு வந்து செட்டில் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்களாம்மா சொல்லியிருக்கீங்க, ஆனால் அவனை நம்பி நீங்கள் எங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சது தப்பு, ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் உங்கள் சொத்து எல்லாத்தையும் எங்களுக்காக வந்து விற்கணும் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறீங்களாம்மா, நீங்கள் தான் எங்களுக்கு வந்து ஒரு சிறந்த தலைவர் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஊர் மக்கள் வந்து புகழ்கிறாங்க. இப்படி புகழ்ந்த புகழ்ந்தே வந்து எங்கள் அக்கா கிட்ட நடுத்தெருவில் கொண்டு விட்டுட்டீல்லடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் சந்திரகலா இவன் நடுத்தெருவில் வரணும் அப்படின்னு வந்து நம்ம சந்தோஷப்பட்டோம், இவன் வந்துட்டா இப்போ தான் நம்மளுக்கு நிம்மதி, இவ்வளோத்தையும் எல்லா சொத்து பத்தையும் உடனே வந்து விற்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து முடிவெடுக்கிறாங்க.
அதே நேரத்தில் நம்ம ராஜா வந்து எப்படியாவது வந்து அத்தையை இந்த சொத்தெல்லாம் வித் விற்காம வந்து தடுக்கணும், அத்தையை வந்து மீட்கணும் இந்த இதுலேருந்து அப்படின்னு வந்து முடிவெடுத்து மயிலுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் தான் இப்போ வந்து அந்த நபர்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னு வந்து தொலியை உரிக்கணும் அப்படின்னு வந்து கிளப்புறாங்க. அப்போ தான் இப்போ அந்த டிவைஸ் இல்லையே, ட்ராக்கிங் டிவைஸ் அப்படின்னு வந்து அப்போ எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அதுக்கு தான் என் நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கார், அவர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு வந்து தன்னுடைய நண்பருக்கு வந்து கால் பண்ணுறாங்க நம்ம ராஜா. கால் பண்ணி விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே அவங்க ஃப்ராடுன்னு சொன்னோம், நீங்கள் கேட்கல, இப்போ சுருட்டிட்டு போன பிறகு இப்போ என்ன பண்ண, அவன் எங்கே இருப்பான், அவனுக்கு ஃபுல் டீட்டெயிலும் வேணும் அப்படின்னு சொன்னோடனே ஒரு அரை மணிக்கூர் வந்து தாங்க, நான் வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி சொல்லுறேன் ராஜா அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லா விஷயங்களையும் கலெக்ட் பண்ணி அவங்க ஃப்ரெண்டு மூலமாக தகவல் கிடைக்குது. இப்போ இவன் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தகவல் கிடைச்சி அரண்டு போகிறாங்க. நம்ம ராஜாவும் மயிலும் ஓடி போகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அந்த நபர்கள் அங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்கள தொலியை உரிச்சி கொண்டு வராங்க. இந்த சைடு பார்த்தோன்னா அந்த டிரைவர் பையன் சொன்ன மாதிரியே அக்கால சொத்தொன்னும் விற்க விடாமல் வந்து காப்பாற்றிட்டான். அந்த நபர்களையும் தோலை உரிச்சு கொண்டு வந்துட்டு அவங்ககிட்ட இருந்த நகைகளும் வந்து கைப்பற்றி எல்லா மக்களுக்கும் வந்து கொடுக்குறாங்களே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்திரகலா அரண்டு நிற்கிறாங்க. இது மட்டும் காணாது, இதை செய்ய சொன்னது யாரு, எதுக்காக இப்போ ஊர் மக்களில் உள்ள நகையெல்லாம் நீ சுருட்டிட்டு போன, இப்படி உன்னிட்ட செய்ய சொன்னது யாரு சொல்லு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சூறையாடுறாங்க, வேட்டையாடுறாங்க நம்ம ராஜா. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் காரணம் காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேலு அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் காளியம்மாவா ஏற்கனவே வந்து கோயிலில் பாம்பு வச்சதில் வந்து இவங்க தான் சிக்கிறாங்க. இப்போ சாமுண்டேஸ்வரியை பழி வாங்கிறதுக்கு ஊரில் உள்ள எல்லா மக்கள்கிட்ட இருந்து நகையை வந்து எடுத்திருக்கான், அவனை விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மக்கள் எல்லாம் வரிஞ்சு கட்டி காளியம்மா வீட்டுக்கு முன்னாடி போகிறாங்க. காளியம்மாவை வந்து அடித்து வெளுக்கிறாங்கன்னு சொல்லலாம். வெளுத்து வந்து க சொல்கிறாங்க, என்னடா நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க, இப்போ எங்கள் அத்தையை சிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் இப்படி வந்து நகையெல்லாம் சுருட்டிட்டு போனால் இவர்களை வச்சு சுருட்டிட்டு போக வச்சுருக்கீங்களா, உங்களை விடக்கூடாதுடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல செமையாக வந்து டோஸு கொடுக்குறாங்க நம்ம ராஜா. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இப்படி மட்டும் விட்டால் பத்தாது, இவங்கள அதிகாரிகளை வர வச்சு கையும் களவுமா பிடிச்சி கொடுக்குறோம் அப்படின்னு வந்து அதிகாரிகளை வர வச்சு கையும் களவுமா அந்த நபர்களை பிடிச்சி காளியம்மா சிவனாண்டி அவங்களையும் வந்து அனுப்பி விடுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா நம்ம ராஜாவால் தான் இந்த நகையெல்லாம் எங்களுக்கு கிடச்சிட்டு, இந்த சாமுண்டேஸ்வரி அம்மா நாங்கள் சும்மா சொல்லணும்னு நினைக்காதுங்க, உங்கள் மாப்பிள்ளை ராஜா சுத்த தங்கம், அவர் இவ்வளோ கஷ்டத்துலேயும் நீங்கள் வந்து உங்களை காப்பாற்றணும்னு அவங்க எவ்வளோ முயற்சி செய்தாங்க, இதுலேருந்தே வந்து உங்களுக்கு தெரியலையாம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்ல நேரம் நம்ம சந்திரகலா வாயை பிளந்து நிற்கிறாங்க. எல்லாரும் புகழதை பார்த்தா அக்காயே மனசு மாறிடுவா போல இருக்க, அவளுக்கு செய்கையெல்லாம் அப்படி தான் இருக்குது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ராஜா வந்து வீட்டுக்கு வர வராங்க வர வராங்கங்க. அப்போ தான் நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, சந்திரா அந்த ஆர்த்தி எடுத்துகிட்டு வா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அனுப்பி விட்றாங்க. அதோட ராஜா வீட்டுக்கு வரவங்கள ஆர்த்தி எடுத்து வரவேற்கிறாங்க. நம்ம ரேவதி வந்து ஓடி போய் ராஜாவை வந்து கெட்டி பிடிக்கிறாங்க.
நம்ம சந்திரகலாவுக்கு பயங்கரமான கோபம். நம்ம எவ்வளோ வந்து அக்கா அக்கா கிட்ட ஏற்றி விட்டு இந்த டிரைவர் பையில நம்ம அக்காட்டேருந்து ஓரங்கட்டி வீட்டை விட்டு ஒதுக்கிடலான்னு பார்த்தோம். ஆனால் மொத்த குடும்பமும் ஒன்று சேர்ந்து அவனை இவ்வளோ தூரம் புகழ்ந்து அக்கா அக்காவே ஆர்த்தி எடுத்து வீட்டுக்குள்ளே வர வைக்க என் கணவரை வந்து கம்பி எண்ணுறாங்க. எவ்வளோ திட்டம் போட்டோம், அது எல்லாம் வந்து சொதப்பிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இவன் தானே. இன்றைக்கி ராஜ நடையா வீட்டுக்குள்ளே வரான், இவனை எவ்வளோ கஷ்டப்பட்டு வீட்டை விட்டு துரத்துனேன், அது எல்லாம் அழிஞ்சு போச்சே. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டனோ அதுக்கு வேல்யூ இல்லாமல் போச்சு. இப்போ இவன் மறுபடியும் வந்துட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் சந்திராவை பார்க்குறாங்க. என்னங்க அத்தையே மனசை மாற்றிட்டேன், உங்களை இந்த வீட்டை விட்டு விரட்டது சுலபமாக ஈஸி தான், எனக்கு கஷ்ட காரியம் ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக நீங்களே வந்து உங்கள் புருஷன் கூட நான் வாழ போகிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு வந்து இந்த குடும்பத்தை விட்டுட்டு போயிருங்க, இல்லாட்டா உங்களுக்கு நிலைமை நான் வந்து சொல்லி தெரிய வேண்டியதில்லை, உங்களை ஓட ஓட துரத்துவேன், இனி இதுக்கு பிறகு அதிரடி ஆட்டம்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்திரகலாவுக்கு ஓன் பண்ணுறாங்க. அப்போ தான் நம்ம சந்திரகலா இந்த டிரைவர் பையன் சொன்னதை செய்திருவான், வேறு வழி இல்லை, புருஷன் கூட போனாலும் வந்து நல்லது தான், ஆனால் இந்த அக்காக்காரி நடுத்தருவில் வரணும்னு ஒரு திட்டம் இருக்குது, அதனால் கண்டிப்பாக போகக்கூடாது, இங்கேருந்து இந்த டிரைவர் பையில வந்து விரட்டணும், எவ்வளோ பாடுபட்டாலும் மாப்பிள்ளைக்கு கூட வாழ்ந்தால் தானே உனக்கு மாப்பிள்ளையை பற்றி தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்ன அந்த ரேவதிக்கு வாயை மூடணும், அதுக்காக கண்டிப்பாக நம்ம இங்கே இருந்து ராஜாவையும் ரேவதியும் பிரிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்திராவின் சதி திட்டம் மறுபடியும் வந்து ஆரம்பிச்சுட்டு, ஆனால் நம்ம கார்த்தியை மாப்பிள்ளையாட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி ஏற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாங்க.
வணக்கம்.